Ungal stalin thittathil கீழ் magalir urimai thokai thittam apply பண்ணி உங்களுக்கும் ஆயிரரூபா காசு வரலையா? வாங்க எப்படி வந்து மேல்முறையீடு பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இன்றைக்கி காலைல தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, அவங்க மொபைலில் இருக்க வெப்சைட்லேயே பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு எப்படி பண்ணலான்னு பா அது பண்ணுறதுக்கு வந்துட்டு உங்களோட ஆதார் கார்டு வந்து பேங்க் புக்கில் லிங்க் ஆகிருக்கணும். ப்ளஸ் வந்துட்டு உங்களோட ரேஷன் கார்டும் உங்கள் பேங்க் புக்கில் இருக்க ஃபோன் நம்பரும் ஒன்றாவே இருக்கணும். இப்போது நீங்கள் மேல்முறையீடு பண்ணுறதுக்கு உண்டான மொபைல் கையில் இருந்துச்சுன்னா அந்த க அந்த மொபைல் நம்பரும் அந்த பேங்க் புக்கு ப்ளஸ் ரேஷன் கார்டோட அட்டாச் பண்ணியிருக்க மொபைல் நம்பரில் மட்டும்தான் பண்ண முடியும். வேறு எந்த நம்பர்லேயும் பண்ண முடியாது. அதுவும் ஒரு தடவை தான் உங்களுக்கு உங்களோட குறை என்னன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ண முடியும். அகைன் உங்களால் அப்ளை பண்ண முடியாது. அதனால் ஒரு தடவை பண்ணுறதே தெளிவாக பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க போய் இப்போ பார்க்கலாம். மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி திட்டம்னு சொல்லிட்டு நீங்கள் க்ரோம்குள்ளே போய் அப்ளை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரோம் ஓப்பன் ஆகிடும். க்ரோம் ஓப்பன் ஆகிட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி முகப்புக்குள்ளே போனீங்கன்னா இ சேவை மையம்னு சொல்லிட்டு இருக்கும். இ சேவை மையத்தை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு கீழே வந்துட்டு இ சேவை மையத்தை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா குறை தீர்ப்புன்னு சொல்லிட்டு நியூன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். அதில் என்ன போட்டிருக்குன்னா, மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் இரண்டாவது கட்டத்தில் விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு மட்டுமே இந்த ஸ்கீம் வந்துட்டு அப்ளை பண்ண முடியும். வேறு யாராலையும் இதில் வந்து அப்ளை பண்ண முடியாது. அதுதான் அதில் போட்டிருக்கு. அதுவும் ஏற்கனவே குறை தீர்க்கு சமர்ப்பித்தால் மீண்டும் சமர்ப்பிக்க முடியாது. குடும்ப அட்டை எண்ணை மாற்றினாலோ மற்றபடி வேறு ஏதாவது நம்பர்ல இருந்தோ குறைய என்ன திரும்பி வேறு ஏதாவது சொல்லணுன்னாலும் சொல்ல முடியாது. ஒரு தடவை மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால் என்ன நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து தெளிவாக போட்டுக்குங்க. நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு வந்துட்டு என்ன மெசேஜ் வந்ததோ அந்த மெசேஜை வந்தது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு ப்ளஸ் வந்துட்டு நான் அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டதையும் அதில் வந்துட்டு போட்டேன். எனக்கு வந்துட்டு சிசி பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொன்னாங்க. அந்த பேங்க் புக்கை வந்துட்டு ஸ்கேன் பண்ணிக்கிட்டேன். ஸ்கேன் பண்ணிக்கிட்ட பிறகு அதையும் நான் வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ் வந்து வைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன குறைன்னு சொல்லிட்டு குறைய சொல்லிட்ட பிறகு வெரிஃபை பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட் வைக்க சொல்லுவாங்க. நான் வெரிஃபை பண்ணுறதுக்காக நான் அக்கௌண்ட் புக் ஓப்பன் பண்ண டாக்குமெண்ட்டை வச்சேன். எனக்கு ஓகே ஆகிடுச்சு. ஓகே ஆகிட்டு உங்கள் குறைய வந்துட்டு நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு மெசேஜும் வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு போய் இ சேவை மையம் உள்நுழையன்னு சொல்லி போயிட்டீங்கன்னா விண்ணப்பதாரின் பெயர், குடும்பத் தலைவரின் பெயர், கைபேசி எண், குடும்ப அட்டை பெயர் இதை போட்டுக்கிட்டிங்கன்னா ஓடிபி கேட்கும். ஓடிபி கேட்டுட்டு உள்ளே போனீங்கன்னா இது நான் ஏற்கனவே வந்துட்டு அனுப்பிட்டேன். அதனால தான் எனக்கு வந்து அகைன் ஓடிபி சென்ட் ஆக மாட்டேங்குது. இது நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறதுக்காக ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறதுனால இந்த மாதிரி நான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், உங்களது குறையை வெற்றிகரமாக சமர்ப்பித்துள்ளது. என்னோடய பேங்க் புக்கு ப்ளஸ் வந்துட்டு முடிஞ்சிச்சு ப்ராசஸ் எனக்கு முடிஞ்சிச்சு. இப்போ நான் வெயிட் பண்ணணும். அகைன் என்ன அவங்க ஃபோன் பண்ணுவாங்களா இல்லை வெரிஃபை ஆகிடுமா என்னன்னு சொல்லிட்டு நான் வெ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கும் வரலன்னா நீங்களும் உங்கள் ஃபோன்லேயே மகளிர் உரிமை தொகை திட்டம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி நீங்களும் பாருங்கள். அதனால தான் அகைன் அகைன் இந்த வீடியோவை டெவலப் பண்ணி நான் டெவலப் டெவலப்பாக பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். தெளிவாக பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டிருக்கோ அதையே நீங்கள் குறையாக குறையாக எடுத்துக்கிட்டு அதையே நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணி கூட அதில் நீங்கள் வைங்க. நான் அதை தான் வச்சேன். எனக்கு சிசி பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க, அதே தான் நான் அதில் வச்சேன். அதே மாதிரி நீங்களும் அதே மாதிரி கூட வச்சு நீங்கள் பண்ணுங்கள். மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஒரு தடவை தான் அப்ளை பண்ண முடியும். தெளிவாக அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் அப்ளை பண்ணட்டும். இதை வந்து ப்ரௌ ப்ரௌசிங் சென்டர்லேயோ இ சேவை மையத்துலையோ தாலுக்கா ஆஃபீஸ்லேயோ கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ எங்கேயோ நேரில் போய் உங்களால் மேல்முறையீடு பண்ண முடியாது. ஒரே ஒரு இடம் தான், உங்கள் உங்கள் ஃபோனில் உங்கள் மொபைல் நம்பரில் மட்டும்தான் பண்ண முடியும். வித் ரேஷன் கார்டு வந்து எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பரில் மட்டும்தான் பண்ண முடியும். இன்னொன்று என்ன கம்பல்சரி என்னென்னா, ரேஷன் கார்டும் பேங்க் புக்கும் ரெண்டும் ஒரே மொபைல் நம்பராக இருக்கணும். அதில் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு எதுலேயும் பண்ண முடியாது. தெளிவாக பண்ணிவிடுங்க. ஒரு தடவை தான் பண்ண முடியும். நீட்டாக பண்ணிக்கங்க.
எனக்கு வராததுக்கு ரீசனுமும் வந்துட்டு என்னோடய பேங்க் புக்குலேயும் என்னோடய ரேஷன் கார்டுலேயும் வேறு வேறு நம்பராக இருந்து இருந்ததுனால தான் எனக்கு வரலன்ட்டு டவுட் இருக்குது. அதனால தான் நான் வந்துட்டு ரேஷன் ஆஃபீஸில் போய்ட்டு என்னோடய பேங்க் புக்கில் இருக்கிற நம்பரே என்னோடய ரேஷன் கார்ட்லேயும் நம்பரு மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இந்த ஃபார்மையே நான் ஃபில் பண்ணேன். எனக்கு ஓகே ஆகிடுச்சி. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு வேறு நம்பராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணிடாதீங்க. ஒரே நம்பராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா நம்பர் சேஞ்ச் பண்ணிட்ட பிறகு திரும்பி உங்கள் குறை என்னன்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷனில் போய் போடுங்க. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா அகைன் உங்களுக்கு வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகாது. அதனால தான் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் டீட்டெயில்ஸோ டாக்குமெண்ட்ஸோ கரெக்டாக வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, thank you.